பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பான சகோதர சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. முஸ்லிம்களாகிய நாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை பற்றி தெரிந்து கொள்வது மிகவும் அவசியமாகும். அந்த வகையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை பற்றி தெரிந்து கொள்வோம். இந்த வீடியோ தொடர் 6 தொடர்களாக வரவுள்ளது. எனவே எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்தும் எம்மோடு இணைந்திருங்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் பிறப்பு 20ஆம் திகதி 4ஆம் மாதம் கிறிஸ்துக்கு பின் 570ஆம் வருடம் திங்கட்கிழமை ரபியுல் அவ்வல் மாதம் பிறை 12. பிறந்த இடம் மக்கா. பெற்றோர்கள் தந்தை அப்துல்லாஹ், தாயார் ஆமினா, பாட்டனார் அப்துல் முத்தலிஃப். தந்தையின் மரணம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கருவில் இருக்கும் போது. தாயாரின் மரணம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் 6வது வயதில். பாட்டனாரின் மரணம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் 8வது வயதில். வளர்ப்பு பாட்டனாருக்கு பின் பெரிய தந்தை அபூ தாலிப். செவிலி தாய்மார்கள் ஹஜ்ரத் துவைபா ரலியல்லாஹு என்ற அடிமை பெண், பின்பு ஹஜ்ரத் ஹலீமா ரலியல்லாஹு அவர்கள். பட்டப்பெயர்கள் அல் அமீன் நம்பிக்கைக்கு உரியவர், அஸ்-சாதிக் உண்மையானவர். முதல் வணிகம் அன்னை கதீஜா ரலியல்லாஹு அவர்களின் வணிகக் குழுவில் சேர்ந்து சிரியா தேசம் பயணமானார். முதல் திருமணம் அன்னை கதீஜா ரலியல்லாஹு அவர்களுடன். மகர் தொகை 500 திர்ஹம்கள். திருமணத்தை நடத்தி வைத்தவர் அபூ தாலிப் அவர்களாவார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மனைவிமார்கள் அன்னை கதீஜா ரலியல்லாஹு, அன்னை சௌதா ரலியல்லாஹு, அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு, அன்னை ஹஃப்ஸா ரலியல்லாஹு, அன்னை ஜைனப் பின் குஜாமா ரலியல்லாஹு, அன்னை உம்மு சலமா ரலியல்லாஹு, அன்னை ஜைனப் பின் ஜஹஸ் ரலியல்லாஹு, அன்னை ஜுவைரியா ரலியல்லாஹு, அன்னை உம்மு ஹபீபா ரலியல்லாஹு, அன்னை சஃபியா ரலியல்லாஹு, அன்னை மைமூனா ரலியல்லாஹு, அன்னை மரியத்துல் கிப்தியா ரலியல்லாஹு.